ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு நியூ வீடியோ. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ எங்களோட மறுவீடு ஃபங்க்ஷன் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பாரம் என்னை உன் எல்லை வரை கொண்டு செல்வாயா? உடலுக்குள் இருக்கும் உயிர் ஒரு சுமையா? பெண்
மறுவீடுக்கு வந்த டைம் லஞ்ச் டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வந்த பிறகு வீட்டில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. தங்கச்சி தான் ஆலத்தி எடுக்கிறாங்க. ஆலத்தி எடுத்து முடித்த பிறகு இந்த நிறைக்குடத்தை வந்து மாப்பிள்ளை கையில் கொடுப்பாங்க. கொடுத்த பிறகு பணம் இல்லாட்டி கிஃப்ட் ஏதாவது ஆலத்தி எடுத்தவங்களுக்கு கொடுத்தா தான் வீட்டுள்ளுக்கு வந்து போகலாம். அந்த மாதிரி ஒரு sadangu தான் இது. இது ரொம்ப ஃபன்னாகவே இருந்துச்சு.
முத்தத்துக்கோர் நாள் குறித்தாய் சலங்கையே கொஞ்சம்
வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மாடியிலேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க லஞ்சுக்கானது.
பாடல் பாடு மொழியெல்லாம்
இதுக்கு பிறகு சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் சில ஃபோட்டோஸ் எடுத்து அதுவும் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு பிறகு wedding டைம் வராதவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அதில் முக்கியமாக எங்களோட டீச்சர்ஸும் வந்திருந்தாங்க. அதோட ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம். இதுக்கு பிறகு அம்மா வந்து சம்பிரதாயப்படி palagaram எல்லாம் ஒரு கூடத்தூளுக்கு போட்டு டெக்கரேட் பண்ணி ஒரு குடம் ஒன்று கொடுத்தாங்க. அது வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லி இப்போ அதை தான் எடுத்துகிட்டு போகிற sadangu தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thank you.
மொழியெல்லாம் ஊமையானால் கண்ணீருரையாடும் அதில் கவிதை அரங்கேறும். முதல் முறை எனக்கு அழுதிடத் தோன்றும் ஏ கண்ணீருண்டு சோகமில்லை, ஆமாம் மழையுண்டு மேகமில்லை.